இந்த மயூரநாதர், அந்த அம்பாள் அவ்வளவு அழகா இருக்கும். அந்த கோவிலே, மாயவரத்து கோவில்ல என்ன அழகுன்னு கேட்டாக்க, அந்த உள்ள நுழையும் போதே ஒரு சாநித்தியம். அந்த சாநித்தியம்ங்கிறது உணர முடியும். வைப்ரேஷன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உணர முடியும். அந்த அந்த கோவிலுக்கும் அந்த குளங்களுக்கும் அத்தனை ஒரு வரலாறு உண்டு. காரணம், கண்ணுவ முனிவர் அப்படிங்கிறவர் ஒரு முறை எங்கேயோ போயின்னு இருக்கும்போது ரொம்ப அழுக்கான மேனியோட மூன்று பேர் வந்தார்களாம். வந்து அவர் காலில் விழுந்து, எங்களுடைய இந்த இந்த மாசு நீங்கிறதுக்கு நாங்க என்ன பண்ணணும்னு, நீங்க யாரு, ஏன் இவ்வளவு அழுக்கு உங்க உடம்புல அப்படின்னு கேட்டபோது, அவ கங்கா, நான் யமுனா, இவ சரஸ்வதி, எல்லோரும் பாவத்தை போக்குறேன் பாவத்தை போக்குறேன்னு எங்களுக்குள்ள வந்து மூழ்கி அவங்க பாவத்தெல்லாம் நாங்க வாங்கிக்கிட்டு இப்படி ஆயிட்டோம் அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், இல்ல துலா மாதத்தில் இந்த துலா ஸ்நானம்னு ஒண்ணு உண்டு, இந்த மாயவரம்ங்கிற அங்கே முழுகினீங்கனாக்கா உங்களுடைய பாவம் எல்லாம் போகுங்கிறதுனாலதான் இன்றளவும் மக்கள் அங்க திரளா வந்து அந்த துலா ஸ்நானத்திற்கு வருகிறார்கள். இதுல இந்த துலா மாசம் முடிஞ்சு கார்த்திகை மாசம் வர்றதுக்கு முன்னால குளிச்சிடணும். அதுதான் கடை முழுக்கு அப்படின்னு பேரு. கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி முடவன் முழுக்கு அப்படிங்கிறாங்க. அது என்னங்க இங்க கடை முழுக்குங்கிறீங்க, அங்க முடவன் முழுக்கு. ஒரு முடவன் ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த துலா ஸ்நானம் பண்ணணுங்கிறதுக்காக வந்தான். அவன் வர்றதுக்குள்ள இந்த துலா மாதம் முடிந்து அடுத்த மாதம் வந்து விட்டது. ஐப்பசி முடிந்து கார்த்திகை வந்து விட்டது. அவன் சிவன் கிட்ட சொல்றான், நான் முடவன், என்னால நடக்க முடியாம நான் வந்திருக்கேன், நீ என்ன எனக்காக ஒரு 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 கன்செஷன் கொடுக்க கூடாதான்னு கேட்ட பொழுது, உனக்கும் உண்டு முக்தி அப்படின்னு ஒரு ஒலிச்சதான். அதனால முடவன் முழுக்க அடுத்த நாள் காலம் வரையும் குளிக்கலாம். இன்னொரு கதையும் சொல்லுவாங்க. ஒரு அந்தணரும் அவருடைய மனைவியும் வெகு தூரத்துல இருந்து நடந்து வராங்க இந்த துலா ஸ்நானம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஐப்பசி மாசம் கடை முழுக்கான்னு நம்ம போய் சேர்ந்துடலாங்கிறதுக்குள்ள இவங்க இங்க வரதுக்குள்ள விடிஞ்சிடுது. அடாடா கார்த்திகை மாசமா போச்சே அப்படின்னு நினைத்த பொழுது அங்க ஒருத்தர் சொன்னாராம், முடவன் வந்து முழுகினான், அவனுக்கு முக்தி கிடைச்சது, இன்னைக்கு நீங்க லேட்டா வந்தா கூட உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னுட்டு மத்த மத்த நாள் ஸ்நானம் பண்ணாட்டா கூட இந்த துலா ஸ்நானம் கொண்டு கடை முழுக்கும் முடவன் முழுக்கும் இது ரொம்ப விசேஷம்.